நல்லா பண்ணியிருக்காருங்க. என்ன சொல்றது, அப்படியே ஒரு மண் வாசனை வருதுங்க. சொந்த ஊரு சொந்த மண்ணுக்கு போனா எப்படி இருக்கும், அந்த மண் வாசனை இந்த படத்தை தெரியுது.
ஆக்டிங் தானே தனுஷ் ஆக்ட் தனுஷை மீறி யாருன்னு ஆக்ட் பண்ண முடியும்? தனுஷோட ஆக்டிங் தானே அங்கேயே.
ஜி பிரகாஷ் பிஜிஎம் தரமா இருந்துச்சு. தனுஷோட ஆக்டிங் பக்காவா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படம் அவார்டு வாங்குவோம். ஜி பிரகாஷ்க்கு சத்தியமா அவார்டு இருக்கு, நேஷனல் அவார்டு இருக்கு.
எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. நல்லா ஸ்டோரி எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம், குழந்தைங்களும் பார்க்கலாம், எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
ஆக்ஷனை விட எமோஷனல் தான் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா idly kadai மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா எனக்கு அவர் நடிச்ச அசுரனுக்கு அப்புறம் இந்த படம் ரொம்ப கனெக்ட் ஆயிருக்குது. அதுக்கேத்த மாதிரி மிரட்டி இவரும் எடுத்திருக்காரு, பெரட்டி அவரும் எடுத்திருக்கிறாரு.
கண்டிப்பா எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி மூவியா இருந்துச்சு. ஸோ ரெகுலராக நிறைய வாட்டி பார்க்கலாம்.
இந்த அருண் விஜய் போர்ஷனாக கொஞ்சம் ஃபோர்ஸ் ஏற்ற மாதிரி.
அவர் தலைக்கு மட்டும் தாங்க செட் ஆவார் அருண் விஜய் அவர்கள், தனுஷ்க்கு செட் ஆகுது.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் தனுஷ் அவர்களை இயக்கம் மற்றும் நடிப்பில் வெளிவந்திருக்க படம் தான் idly kadai. அந்த படம் இன்னைக்கு வேர்ல்டு வைடில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஏற்கனவே தனுஷ் அவர்கள் படம்னாலே ரசிகர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அதுலேயும் ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து விடுமுறை நாள், தொடர்ந்து ஒரு நாலு நாள் விடுமுறை நாள் வர்றதுனால இதனாலேயே மக்கள் வந்து இன்னும் அதிகமாக வந்திருக்காங்க. அதனால மக்கள் மத்தியில் இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவு கொண்டாடப்படும் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த படத்துல வந்து அருண் விஜய் அவர்கள் நடிச்சதுனால அவர்களோட ஃபேன்ஸ் வந்து இந்த படத்துக்கு அதிகமாக வருவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறது மக்கள் வந்திருக்காங்க. ஓகே, அவங்கள்ட்ட போய் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு நம்ம கேட்கலாம். இந்த வருடம் idly kadai வியாபாரம் ஆகுமா? வாங்க போய் கேட்கலாம். எப்படி இருக்கு ப்ரோ படம்? எப்படி இருக்கு ப்ரோ படம்? எப்படி இருக்கு ப்ரோ படம்? எப்படி இருக்கு சொல்லுங்க, படம் எப்படி இருக்கு ப்ரோ?
படம் நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம், சூப்பரா இருக்கு படம். தனுஷ் ஆக்டிங் பத்தி சொல்ல தேவையில்ல.
படம் சூப்பர் ப்ரோ, நல்லா இருந்தது, கவரே சொல்ல முடியாது. ஆனா கொஞ்சம் வேகமா ஓடிச்சு, இன்டர்வெல்லாம் பார்க்க முடியல, வேகமா ஓடின வந்து படம் சூப்பரா இருந்தது.
ஓகே, இப்போ ஒரு படத்துல வந்து ஹீரோ எந்த அளவுக்கு முக்கியமோ வில்லன் அந்த அதை விட முக்கியம்.
ஆமா, அது சூப்பரா.
ஆக்டிங் எப்படி இருக்கு?
பக்காவா இருந்தது. விஜய் அர்ஜுன் பயங்கரமா இருந்தாங்க. தனுஷ்க்கு அதுக்கேற்ற மாதிரி பக்கா, ரெண்டு பேருக்கும் செம்மா கொடுத்துறாங்க, ஹீரோக்கும் வில்லனுக்கும். இவர் வந்து தனுஷ் ஃபேனு.
ப்ரோ படம் எப்படி இருக்கு?
மக்கி சொல்லுவா.
மியூசிக் வேற லெவல் ப்ரோ. ஜி பிரகாஷ் பிஜிஎம் தரமா இருந்துச்சு. தனுஷோட ஆக்டிங் பக்காவா இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், சூப்பரா இருந்துச்சு. அதோட சூப்பரா தரமா இருக்கு. கண்டிப்பா இந்த படம் அவார்டு வாங்குவோம். ஜிவி பிரகாஷ்க்கு சத்தியமா அவார்டு இருக்கு, நேஷனல் அவார்டு இருக்கு, கண்டிப்பா இல்லாமலாம் இருக்காது. சூப்பரா இருக்கு படம்.
ஓகேங்க, நித்யா மேனன் தனுஷ் அந்த காம்போ எப்படி இருக்கு? ஏன்னா திருச்சி சக்க போடு போட்டுச்சு அந்த காம்போ.
பக்காவா இருக்கு. அதை எப்படி சொல்லலாம், திருச்சிற்றம்பலம் தனியாக ஒரு கான்செப்ட், இதுல ஒரு தனியாக ஒரு கான்செப்ட்ல வந்து லவ் ஸ்டோரி மாதிரி காட்டுறாங்க. அதுலேயே கல்யாணம் பண்ணிப்பாங்க. இதுல வந்து வேற மாதிரி இருக்கும். இது டிஃப்ரெண்டா இருக்கு பார்க்க, சூப்பரா இருக்கு.
ஓகே, டைரக்ஷனா இந்த படம் எப்படி? ஏன்னா இந்த படம் வந்து தனுஷ் அவர்களே இயக்கியிருக்காரு.
எப்படி இருக்கு?
பாப்பாண்டிக்கு நெக்ஸ்ட் அதுதானா?
ப்ரோ உங்களுக்கு?
சூப்பரா இருக்கு ப்ரோ. அதான் பவர் பாண்டியில கம்பேர் பண்ண முடியாது, அதோட டபுள் மடங்கா இருக்கு, அவ்வளவுதான்.
நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாமே. நல்லா நடிச்சு- தனுஷ் சார் நல்லா நடிச்சிருக்காப்புல, எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க.
படம்லாம் வேற
நல்லா நல்லா ஸ்டோரி, எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம், குழந்தைங்களும் பார்க்கலாம், எல்லாத்துக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு.
எல்லாருமே பார்க்கலாம்.
பெஸ்டா இருக்கு, சூப்பரா
ஃபேமிலி படம் இது.
இது எப்படி ஒரு ஜேனரா இருக்குன்னா இல்ல எந்த மாதிரி டைப்?
இருக்குப்பா. அதாவது ஒரு கஷ்டப்படுறவங்க வளர விட மாட்டாங்களே, அதை அதை ஒரு காட்சியா எடுத்து நல்லா நல்லா ரசிக்கிற மாதிரி நல்லா சூப்பராக கொண்டு போயிருக்காங்க கதை. அருண் விஜய் சும்மா சொல்லவே வேண்டாம். அது அது இல்லை, அவர் கொடுத்த கேரக்டர் சூப்பராக பாப்பா பண்ணுவார் அவர். அது அதை நல்லா இந்த படத்தில் சூப்பராக பண்ணியிருக்காரு அருண் விஜய், நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே, இந்த படத்துக்கு பத்து எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
நான் நூற்று நூற்று கொடுப்பேன்.
நூத்து நூறே?
நூறு நூறு கொடுக்கலாம்.
படம் சூப்பரா இருந்தது. ஃபேமிலியா வந்து படத்தை பார்க்கலாம்.
ஃபேமிலியா வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலியா பார்க்கலாம். ஒரு ஃபேமிலி பார்க்குற படம் தான், வேற எந்த இதுவும் இல்லை.
ஓகே, இது எந்த மாதிரி ஜேனர் இருக்கு? ஆக்ஷன், லவ் அந்த மாதிரி எப்படி?
ஆக்ஷனை விட எமோஷனல் தான் அதிகமா இருக்குது. ஆனா படத்துல ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா டெத் அப்பவே செம்ம எமோஷனல். அப்பவே அழ- எல்லாருமே அழுதுட்டாங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே எமோஷனல், அப்பா சென்டிமெண்ட் எல்லாமே. ஃபைட்டும் அதுக்கேற்ற போல ஃபைட்டும் இருக்குது. லவ்வும் நித்யா நித்யா மேனன் மேல எல்லாமே கரெக்டா அளவோட இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது படத்துல.
ஓகே, தனுஷ் அப்படின்னாலே வந்து நடிப்புல வந்து ஒரு ஸ்பெஷல்
ஆக்ஷன் தான் அவங்க ஆக்டிங் தானே. தனுஷ் act- தனுஷை மீறி யாருன்னு ஆக்ட் பண்ண முடியும்? தனுஷோட ஆக்டிங் தானே அங்கேயே. ஆக்டிங் எல்லாம் எதுவுமே சொல்ல முடியாதுண்ணா, தப்பே சொல்ல முடியாதுண்ணா, ஆக்டிங் தானா.
ஸோ
தனுஷ் ஆக்டிங்கே படம் ஓடணும்ண்ணா.
நடிப்புக்காக ஓடும்.
ஆமாண்ணா, செம்ம ஆக்டிங்ண்ணா.
சரி, ஓகேங்க, நடிப்பு ஓகே. இப்போ இந்த படத்தை அவர் தான் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு.
ஆ.
டைரக்ஷனால பார்க்கும்போது
எல்லாமே நான் டான்ஸ்ல இருந்து சாங்ல இருந்து ஆக்ஷன்ல இருந்து டேரக்டர்ல இருந்து எல்லாமே சூப்பர்ண்ணா. எதுலயுமே நம்ம தப்பே சொல்ல முடியாது, ஏதோ குறை கூட சொல்ல முடியாதுண்ணா.
ஓகே, இந்த படத்துக்கு பத்து
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃபும் நல்லா இருந்துச்சு.
ஓ, ரெண்டு ஹாஃபும் சூப்பர். பத்து எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க படத்துக்கு?
நல்லா இருந்தது. இதுக்கு மேல நான் ரேட்டிங் கொடுக்குறேன், ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடே கொடுக்கலாம்.
ஓ ஓகே. படம் எப்படி இருக்குங்க?
படம் சூப்பரா இருந்துச்சு. ஓவராலா எல்லாமே நல்லா இருந்துச்சு. லைக் லேக்கா இருக்கிறதுக்கு எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. லைக் ஃபுல்லா நல்லா இருந்துச்சு. வேற
சரி, ஓகேங்க, படம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்றீங்க. இந்த படத்துல வந்து அருண் விஜய் அவர்கள் வர சீன்ஸ் தான் கொஞ்சம் டிசப்பாயிண்டா இருக்கு அப்படின்றாங்க. வில்லன் ரோல் அந்த அளவுக்கு அப்படி இல்லையா?
ஐயோ, எனக்கு தெரிஞ்சு அவருக்கு கொடுத்த ரோல் லைக் சைக்கோ சைக்கோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆங்கர் இஷ்யூ அந்த மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு பர்ஃபெக்டாக தான் பண்ணியிருக்காரு, மேக்ஸிமமாக கொடுத்துருக்காரு. எங்களுக்கே என்ன இது, அவர் எப்படி அஹ், எப்படி சொல்றது, நெகட்டிவாக நடிச்சிருக்காரு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சோஃபா குட். நெகட்டிவ் ரோல்னா நெகட்டிவாக தானே நடிக்க முடியும்.
இல்ல, ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும்
ஆ. ஆ maximum was good actually. Music G V Prakash.
இந்த மாதிரி கேரக்டர் நல்லா
ஆ நல்லா இருந்துச்சு அவருக்கு இந்த கேரக்டர். மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் நித்யா மேனன் மேடம் அவங்க லைக் சப்போர்ட்டிங் பார்ட்னர், அது நல்லா இருந்துச்சு ரொம்ப. டைரக்ஷன் நான் இப்போ லைக் ஃபுல்லாக பார்க்குறேன். லைக் ஓவரால் வாஸ் குட் தான். லைக் எந்தெந்த ஃப்ரேமிங் எந்தெந்த இதில் எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கணக்காக கொடுத்துருக்காரு அவர். அது எனக்கு பிடிச்சிருந்துச்சி ஆக்சுவலி. ஒரு ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆக்டராக பார்த்துருக்கோம், இப்போ டைரக்ஷன் ரொம்ப பண்ணுறாருல. So was good, the framing, everything, colouring, அந்த மூவி கலரிங்கும் நல்லா இருந்துச்சு.
ஓகே, இந்த வருஷம் இட்லி கடை வியாபாரம் ஆகுமா?
அது படம் பார்க்குறாங்க.
ஆ ஆ எல்லாரும் ஃபேமிலியும் ஆக்சுவலி ஆ எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இல்ல உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்குறேன்.
பட் அவங்க ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல. பட் ஃபேமிலியாக வந்து பார்த்தா வாஸ் குட்.
அக்கா படம் எப்படி இருக்கு சொல்லுக்கா.
அப்பா படம் எப்பயுமே எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்பீங்க. சுட்ட இட்லி எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிராமத்துல வாழ்ற ஒவ்வொரு இளைஞனும் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறான் பாத்தியா, திரும்பி வரப்ப காசு இருக்கும், ஆனா அம்மா அப்பா இருக்காது. அதை அவ்வளவு அழகா வந்து இட்லி கடை எடுத்து கொடுத்துருக்காரு. ஏசாமி ஏசாமி ஏசாமின்னு ஒரு பாட்டு பா போட்டாரு. எப்பா அப்படியே கொலசாமி தான் அது. கண்டிப்பா அகிம்சையே சிறந்த ஆயுதம்னு மிகப்பெரிய கண்டென்ட் கொடுத்துருக்காரு. அதே அந்த அகிம்சையோட நம்ம தமிழ்நாட்டையும் நடத்தி சொல்லணும் அப்படின்றத டூ கே கிட்ஸுங்களுக்கு எடுத்து உரைக்கிற மாதிரி. ஏன்னா படிச்சோடனே வெளிநாட்டுக்கு போயிடணும், திரும்பி வரப்ப அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க. அந்த சூழ்நிலை அவருக்கு ஏற்படுது. இந்த சூழ்நிலை யாருக்குமே ஏற்படக்கூடாதுன்றத கண்டென்ட்டா வச்சு கண்டிப்பா idly kadai மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா எனக்கு அவர் நடித்த அசுரனுக்கு அப்புறம் இந்த படம் ரொம்ப கனெக்ட் ஆயிருக்குது. பேசுறப்ப எனக்கு அவ்வளோ ஃபீலிங்கு. அதை விட பார்த்திபண்ண வந்து மிரட்டி எடுத்துட்டாரு. ஒரு ஊருக்கு விசுவாச விசுவாசக்காரனாவும் ஒரு விவேகமான போலீஸ்காரனாவும் பின்னி பெடலை எடுத்திருக்காரு. கொஞ்சம் பீரியடே ஒரு நாலு சீன் வந்தா கூட நறுக்குன்னு அடிச்ச மாதிரி அந்த இட்லி கடை லான்ச்சில் கூட சொன்னார், அவங்க அண்ணன் வந்து என்னை சோழனா காட்டிட்டாரு, இவர் வந்து என்னை தோழனா காட்டிட்டாருன்னு சொன்னாரு. கண்டிப்பா ரொம்ப கெட்டிக்காரரா நடிச்சிருக்காரு. எவ்வளவு அடிச்சாலும் என்னை திருப்பி அடிக்க மாட்டேங்கிறானே, அட்ரா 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 அட்ரா, அவ்வளவுதான். அவர் வந்து எம்பையர் ஹோட்டல் ஓனரு, நாங்க இட்லி கடை. அதுக்கேத்த மாதிரி மிரட்டி இவரும் எடுத்திருக்காரு, பெரட்டி அவரும் எடுத்திருக்கிறாரு. உண்மையாலுமே கடைசியா இட்லிக்கு மாவாட்ட விட்டாரு பாரு தனுசு, அதுதான் வாழ்க்கை.
Being a part எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் மாதிரி. This a very big thing for me, very big achievement for me, and really grateful and only grateful and love towards me. Thank you, thanks.
ஆ நல்லா தான் இருந்துச்சு. எல்லாமாவே அவரை பார்த்துட்டோம். ராயன்ல வந்து நல்லா வைலண்ட்டாக ஒன்று பார்த்தோம். குபேரால நல்ல ஒரு பர்ஃபார்மராகவும் பார்த்தாச்சு. இல்லை வந்து நல்ல ஒரு ஃபே ஃபேமிலி இது அதுவாகவும் பார்த்தாச்சு. அவர் ஏற்கனவே சொ- சொன்னது தானே, நான் என் ஃபேன்ஸ்க்கு வந்து நான் எப்பயுமே எந்த மாதிரி படம் கொடுப்பேன்னு அவங்களுக்கே தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு படம் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிதான்.
ஓகே, நீங்க சொன்ன ராயன் படத்துல வந்து இப்படி பார்த்தோம், குபேரா படத்துல இப்படி பார்த்தோம்னு, இந்த படத்துல புதுசா நான் ஒன்று பார்த்திருக்கேன்பா இவர் படத்துல அப்படின்னா நீங்க எதை சொல்வீங்க? அப்படின்னா இருக்கா சென்டிமெண்ட்?
சென்டிமெண்ட் தான். ஏன்னா ரீசெண்டாக இப்போ அவர் படத்துல எதுலயும் அந்த அளவுக்கு சென்டிமெண்ட் இல்லை. கடைசியாக திருச்சிற்றம்பலம் பண்ணாரு, அது கூட ஃபேமிலின்னு இல்லை, அது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வந்து நல்லா ஃபேமிலி சென்டிமெண்ட் நல்லா பண்ணியிருந்தார்.
ஓகே, திருச்சி டம்பளம் சொன்னீங்க. திருச்சி டம்பளத்துல வந்து நித்யா மேனன் அவர்களும் தனுஷ் அவர்களும் காம்போ சூப்பரா இருக்கும்.
ம்
இதுலயே வந்து சேர்ந்துருக்காங்க, எப்படி இருக்கு அந்த காம்போ?
இது இது- இதுல நல்ல ஒரு மாதிரி ஜாலியா கேலி பண்ணிட்டு அது வே- நல்லா இருந்துச்சு அது பாக்குறதுக்கு.
ஓகே
அதுல வந்து கொஞ்சம் டாமினண்டா ஒரு மாதிரி இருப்பாங்க, அ- அடிப்பாங்க, டேய் திரு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே,
இதுல அப்படிலாம் இல்லாம இல்ல ந- நல்லா ஜாலியா ஒரு மாதிரி ஆ.
இல்லை டே முருகான்னு சொல்றாங்களா? ஓகே, இந்த படத்துக்கு பத்துக்கு எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
ஒம்பது கொடுக்கலாம்.
அப்போ என்னங்க தனுஷோட ரசிகர் வெறியர் அந்த ஒன்று எங்க மிஸ் ஆகுது?
இல்லை, இந்த அருண் விஜய் போர்ஷன்லாம் கொஞ்சம் ஃபோர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. அது கொஞ்சம் ஆ வில்லன் ரோல் வந்து அவர் சொன்னார், ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் ஸ்ட்ராங்காக இல்லை.
ஓ, வில்லன் ரோல் வந்து அந்த அளவுக்கு இல்லை.
ஃபீல் குட்டாக ஒரு மாதிரி போச்சு. பட் our post மட்டும் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு.
ஓகே, அந்த போர்ஷன் மட்டும் சரியில்லைன்றீங்க. அப்போ டேரக்ஷன்லேயும் எங்க ஒரு அடி வாங்கியிருக்கும்ல, அது இந்த படத்துல டேரக்ஷனும் வந்து நம்ம தனுஷ் அவர்கள் தான்.
டைரக்ஷன்
அப்போ சரியான ரோல் எடுக்கலையா அதுல? இந்த ரோலுக்கு தப்ப போட்டு
இல்லை, ரோல் எடுக்கலன்னு இல்லை, இது வந்து ஒரு ஃபீல் குட் படம். அவர் சொன்ன மாதிரி அவங்க அப்பா கடை. பட் ஆனால் இதில் வந்து அருண் விஜய்லாம் எதுக்கு வந்தாருன்னு தெரியல கொஞ்சம்.
அது ஒரு டிசப்பாயிண்டா இருக்கு.
ஆ.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு மூவி, நல்லா இருந்துச்சு.
டூ வேர்ட்ஸ் மட்டும் சொல்லுங்க.
ஃபேமிலி மூவி நல்லா இருந்துச்சு.
சரி ஓகேங்க, ட்ரைலரை பார்த்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்திருக்கும், அந்த ஒரு எதிர்பார்ப்பில் பூர்த்தி ஆயிடுச்சா?
கண்டிப்பா எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி மூவியா இருந்துச்சு. ஸோ ரெகுலராக நிறைய வாட்டி பார்க்கலாம். ஸோ தனுஷ்காக தான் நாங்கள் மோஸ்ட் ஆஃப் வந்தது. எல்லாருமே பாஸ் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ ஆஃபீஸ் நாங்கள் கட்டடிச்சுட்டு வந்திருக்கோம் நாங்கள் எல்லாருமே.
சரி ஓகேங்க, தனுஷ்காக பார்க்கலான்னு சொன்னீங்க. இல்லை அருண் விஜய் அவர்கள் ஆக்டிங் சூப்பராக இருக்குன்னு சொல்றாங்களே, எப்படி இருக்கு?
அருண் விஜய் ஆக்டிங் வேற லெவல். ஸோ நாங்கள் பார்த்து எல்லாம் பார்த்து தான் வந்தோம்.
ஓ
அருண் விஜய் ஆய் காமிச்சாங்க. ஸோ நாங்கள் பார்த்து தான் வந்தோம்.
ஓகே, இந்த படத்துல மியூசிக் எப்படிங்க இருக்கு?
மியூசிக் ஜிவி பிரகாஷ் எப்பவுமே எல்லாமே நல்லா இருக்கும். சேமும் நல்லா இருந்துச்சு. நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஓகே, இந்த படத்துக்கு பத்து எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
எவ்வளோ ரேட்டிங்னா டென்னுக்குனா டென் தான். தனுஷோட மூவி எப்பவுமே டென் ஆஃப் டென் தான்.
படம் நல்லா இருக்குங்க. இயக்குனர் தனுஷ்க்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் மூவி பார்க்குறோம்.
இதை புரிஞ்சு.
நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
சரி ஓகேங்க, அப்போ வந்து நித்யா மேனன் அவர்களோட காம்போ இதுல எப்படி இருக்கு? திருச்சிற்றம்பலத்துக்கு அப்புறம் இதுல சேர்ந்திருக்காங்க,
திருச்சிற்றம்பலம் அளவுக்கு வர்த்து இல்லை, ஆனா திருச்சிற்றம்பலம் அதுல இருக்க காம்போ மாதிரி இது அந்த அளவுக்கு தெரியல.
ஒத்துலையா?
சும்மா ஏதோ பண்ணணும்னு பண்ணிருக்காங்க, ஆனா நல்லா இருக்கு. இயக்குனர் தனுஷ் வந்து இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் டைப், இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் மூவி எடுப்பாருன்னு நான் நினைச்சு பார்க்கல. நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
ஓகே, அருண் விஜய் ஆக்டிங் எப்படி இருக்கு? ஏன்னா அஜித் படத்துலயே வந்து அவர் வில்லனா நடிச்சாரு, இந்த படத்துல வில்லனா பண்ணியிருக்காரு, எப்படி இருக்கு?
அவர் தலைக்கு மட்டும் தாங்க செட் ஆவாரு அருண் விஜய் அவர்கள், தனுஷ்க்கு செட் ஆகல. சும்மா ஒரு வில்லனா பண்ணணும்னு பண்ண வச்சிருக்காங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கம்மி தான், ஆனா ஒரு நல்ல ட்ரை. இயக்குனர் தனுஷ்க்கு வாழ்த்துக்கள்.
ஓகே, டைரக்ஷன் டைரக்ஷனா பார்க்கும்போது எப்படி இருக்கு மூவி? தனுஷ் அவர்கள் ஏக்கத்துல படம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. ஒரு நான் என்ன சொல்றது, பாண்டிராஜ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் படம் பார்க்கறதுனா இதுதான்.
ஓ,
நல்லா இருக்கு படம், நல்ல ஒரு கம்பேக்னு சொல்லலாம். தனுஷ்க்கு ராயனுக்கு அப்புறம் நல்ல ஒரு படம் எடுத்திருக்காரு தனுஷ். ஆக்டிங்கும் சரி டிரெக்ஷனும் சரி சூப்பரா இருக்கு. தனுஷ் நல்லா பண்ணியிருக்காருங்க. என்ன சொல்றது, அப்படியே ஒரு மண் வாசனை வருதுங்க. சொந்த ஊரு சொந்த மண்ணுக்கு போனா எப்படி இருக்கும் அந்த மண் வாசனை இந்த படத்துல தெரியுது. நிஜமாவே ரொம்ப சொந்த பந்தத்தெல்லாம் ரொம்ப மிஸ் பண்றேன் நான் இந்த படம் பார்த்ததுல இருந்து. நிச்சயம் அவங்களெல்லாம் எங்க சொந்தக்காரங்களும் மறுபடியும் பார்க்கணும்னு ஒரு ஆசை வருது. நல்லா இருக்கு படம், நல்ல ஒரு சென்டிமெண்டல் படம். ஒரு பக்கம் அப்பா, ஒரு பக்கம் கிராமம், மண் வாசனை, செமையா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நிஜமா சூப்பரா இருந்துச்சு. ஒரு ஃபீல் குட் மூவியா இருந்துச்சு. பிஜிஎம் மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு.
ஸோ ஓகேங்க, டைரக்ஷன் லெவலில் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஸ்க்ரீன் பிளேலாம் நல்லா இருக்கு நிஜமா. ஒரு ஆனா நல்லா இருக்கு. நான் ஓவரால் நல்லா இருக்கு படம்.
ஸோ ஓகேங்க, ஒரு படத்துல வந்து ஹீரோ எந்த அளவுக்கு முக்கியமோ வில்லன் அதை விட முக்கியம். அருண் விஜய் அவர்கள் இந்த படத்துல எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பரா சூப்பரா நடிச்சிருக்காரு. ஆக்சுவல் ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு சிங்க் இருக்கு. லாஸ்ட்ல ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஈகோ இல்லாம பேஷண்டா டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கு.
ஸோ ஓகேங்க, சில படங்களை வந்து முக்கியமான ரோலையும் தாண்டி இந்த சின்ன சின்ன ரோல் பண்றவங்க வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போவாங்க.
ஆமா,
அதுல இந்த படத்துல பார்த்திபன் அவர்கள் ரோல்லாம் எப்படி இருக்கு? சத்யராஜ் ரோலு.
நல்லா இருந்துச்சு. எல்லாருமே எல்லா ஆக்டிங்குமே நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தது எனக்கு.
ஸோ ஓகே, பிஜிஎம் பார்க்கும்போது எப்படி?
ஆ, ஜி பிரகாஷ் சார் சூப்பரா பண்ணியிருக்காரு. செம்மையா இருந்துச்சு. மியூசிக்லாம் நல்லா இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே, எல்லாமே சூப்பர் சூப்பர்.
டான்ஸும் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, சூப்பர் சூப்பர்ன்றீங்க. இந்த படத்துல டிஃப்ரெண்டா இப்போ தனுஷ் படங்கள் இல்லாத அளவுக்கு இந்த படத்துல ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஒரு எதிர்பார்க்காம அந்த இந்த படத்துல இது இருக்குப்பா அப்படின்னு நீங்க எதை சொல்வீங்க? அப்படின்னா இருக்கா ஃபர்ஸ்ட்?
எனக்கு தெரியலையே.
சரி, ஓகே ஓகே. இந்த படத்துக்கு பத்து கிலோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
நான் டென் ஆஃப் டென் கொடுப்பேன்.
டென்னே?
ஆமா, தனுஷ் ஃபேன் நானு, நல்லா தான் இருக்கு. அதுக்காக இல்லை, பட் படம் நிஜமாலே சூப்பரா இருக்கு.
Arun sir best sir, sir super sir. Arun sir, Arun sir, Arun sir super, Arun sir super sir. Arun Vijay.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.